ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க நம்ம எப்படி கல்யாண வீட்டு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸில் இருக்குது, எழுதியிருக்கேன், பார்த்துக்குங்க. பேப்பரில் எழுதியிருக்கேன், உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுன்ட்டுட்டு
ஒரு நாள் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலை இருக்கும்போது
இந்த பேப்பர் பார்த்துக்குங்க. அளவு மெஷர்மெண்ட்டு கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ரெடியாக பிரியாணி நல்லா வரும்.
ரெஸ்பான்ஸ் எழுதும்போது வந்து நான் கிண்டல் பண்ணேன்,
சின்ன சின்ன ட்ரிக்கு தான், நீங்கள் அதை போல் செயல்படுத்துனீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா வரும். கொடுக்குற அளவுகளை கரெக்டாக போட்டிங்கன்னாவே உங்களுக்கு அழகாக நல்லா வரும். இதுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு மாஸ்டர் தான் வேணுன்ட்டு இல்லை, நம்மளே மாஸ்டர் தான். நம்ம செய்கிறத பொறுத்து இருக்குது, நல்லா அமையும். இப்போ ஜீரக சம்பா அரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்த்துடலாம். பெரிய கடாய், இரும்பு ஒரு சட்டி வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். பாத்திரம் 1 கிலோ வேகிற அளவுக்கு. 1 கிலோங்கும்போது 2 கிலோ ஆகும். கறி 1 கிலோ, அரிசி 1 கிலோங்கும்போது 2 கிலோ ஆயிரும். அந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பட்டை ஏலக்காய் அதிலிருந்து சின்ன சின்ன பீஸு 2 பீஸ் எடுத்து போட்டிருக்கோம். எண்ணெய் வந்து 200 மில்லி, நெய் வந்து 20 மில்லி, தேங்காய் வந்து 30 மில்லி. உங்களுக்கு அளவு கொடுத்துருக்கு, அதை பார்த்துக்குங்க. அப்புறம் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம், ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
நானும்
காஞ்சிருச்சு.
ஃபாலோ மாஸ்டர் லண்டன்ல ஆனதுக்கு வீட்டில் பயங்கர சண்டை. இப்போ நான் வீட்டுக்கு போனால் பெரிய சண்டை வரும் காத்திருக்கேன்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வெங்காயம்.
நான் ஆடவே மாட்டேன் வாழ்க்கையில், இனிமேல் ஆடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது தப்பு பண்ணி விட்டீங்க. ஆமாம், அப்புறம் வந்து கதையை முடிச்சிடலாம். அப்புறம் தமன் சார் முதல்ல எனக்கு ஆடவே தெரியாது.
இது நல்லா பொன்னிறமாக ஆகணும்.
ஆடக்கூடாது.
எண்ணெய்
தமன் படம் பண்ணும்போது அப்போ வசனம் நான் பேர்
வெங்காயம்
உன் பேர் என்னடான்னு கேட்டேன். நான் வெறும் பேர் சொன்னேன். கேட்டேன், நீ தான்டா பண்ற ஃபஸ்ட்டு சொல்லி அவனை முடிஞ்சு நான் ஒரு திருப்தி இருக்கும் அதில் வந்து. அது அவர் முன்னாடி தான் செய்வேன், சத்தியமாக பண்ணது. ஆனால் இந்த படம் பண்ணும்போது அந்த ஆள் மேலே ஒரு பெரிய லவ் ஏற்பட்டுச்சு. ரொம்ப
ஒவ்வொரு ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன், நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிங்க.
கொடுத்தா கூட ப்ரொடியூசர் மாதிரி தான் ஆடணும்.
எல்லாம் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, இது தெரிய மாட்டேங்குதுங்க்கா, இது தெரிய மாட்டேங்குதுங்க, எது ஃபஸ்ட்டு போடணும் எது செகண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கொஸ்டின்னு. அதனால் வந்து நம்ம ஒவ்வொன்றா சிம்பிளாகவும் கரெக்டாகவும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் இதே போல் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
உறவுகள் அத்தனை பேரும் சரி, மார்க் தனித்தனியாக
நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சியும் பட்டை ஏலக்காய், மீதி பட்டை ஏலக்காவும் அரைச்சதை நம்ம போட்டுக்கிறோம்.
அந்த ஆள் வர வர, அதாவது நான் எப்போதும் துணிகள்ல பழைய துணிகள்ல இப்போ துணிகள் எப்படி நடிக்கிறாரு அந்த மாதிரி தான் இருக்காரு. இப்போ அவரோட படத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரோட மாசு தெரிய மாட்டேங்குது. நடிச்சிருக்கீங்க தான்
இஞ்சியும் பூண்டும் போட்டிருக்கோம், அது கூட
பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க.
3 பொருள் போட்டு அரைச்சது அது பேஸ்ட்டு.
கேரக்டர் வந்து நீங்களும் அந்த சிரிப்பு சந்தோஷம் கதை கேட்டு சிரிச்சீங்கல்ல, அது ரொம்ப ரெண்டாவது இடத்துக்கு போட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதுக்கப்புறம் எனக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டு, நிஜமா இவங்க ரெண்டு பேரும் உண்மையாக தான் சிரிக்கிறாங்களா, இந்த பொய் இவங்க ரெண்டு பேரும் பொய்யா சிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன்.
இது வந்து சின்ன வெங்காயம் நம்ம அரைச்சிட்டு வந்து இதை போட்டு ஊற்றிக்கலாம்.
அதை படம் பார்க்கும்போது ஒரு சத்தம் சொன்னாங்க, இன்னைக்கு இந்த பாடல் வெளியீட்டுலாக ரொம்ப அழகாக இவங்க ரெண்டு பேரும் சிரிப்பாக இருக்கிறாங்க.
அது நல்லா 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை ஊற்றுங்க.
அதெல்லாம் வந்து சந்தோஷ் நாடார். அது ரொம்ப ரொம்ப நன்றி. நித்யாவுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த பொட்டக மிட்டாயை நித்யா வெர்ஷன் அவங்க பாடணும்னு ஆசைப்படுறேன் சார்.
நல்லா வணக்கி செய்யல தான் உங்களுக்கு வந்து பிரியாணி கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ப்ளீஸ் ரெக்கார்ட் பண்ணி சிங்கர் வந்து நல்லா பாடுவாங்க.
மிளகாய்த்தூள் வந்து நம்ம குளிருக்கு தகுந்த அப்படி தனியாகவும் வெயிலுக்கு தகுந்த அப்படி தனியாகவும் நம்ம போடுவோம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக
மிளகாத்தூள் 15 கிராம்.
Guru,
ஒரு கிராம் 2 கிராம் தான் அது இதாகும்.
I love you and you.
நான் இப்போ இந்த இதுக்கு தகுந்த அப்படி நான் போட்டிருக்கேன்.
நீ எவ்வளோ வளர்ந்தாலும் இந்த பாட்டு மேலே வந்து அது உன்னோட பாடல்லாம் நான் எப்பவுமே கேட்கும்போது மனசு உருகி போயிடும், அந்த ஃபீல் வந்துடும்.
பார்த்துக்கோங்க, 15 கிராம் போட்டிருக்கேன்.
டிஎம்கே எனக்கு ஒரு தைரியமா அவங்க மூலமாக நித்யா இருக்கிறது மட்டும் யாரும் நல்லா இருக்காங்க.
வேறு கலர் பொடி எதுவுமே தேவையில்லை. நம்ம மிளகாத்தூள் போட்டாவே போதுமானது. நம்ம சக்தி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் இப்போ இது பண்ணுறதுக்கு.
முக்கியமான பெருமையே தீபாக்கா தான். விவேகா இருக்கட்டும், எனக்கு கார்த்திக் நேத்தாவை நான் எனக்கு அப்பத்துலேயே தெரியும். நான் நடுவில் இருந்துட்டு இருக்காங்க வந்து. அவன் ஆக்சுவலாக வந்து நானுமே ஒரு நாள் வந்து என் பொண்ணுக்காக நானே டியூன் போட்டு நானே ஒரு பாட்டு ப்ரொடியூஸ் பண்ணி எனக்காக வந்து ஒரு பாட்டு எழுதி கொடுத்தேன் கார்த்திக் நேத்தா.
மட்டனை இது கூட போட்டு நம்ம வணக்கலாம். இலம் ஆடாக இருக்கும்போது நம்ம இதிலே வணக்கும் போது உங்களுக்கு வெந்துடும்.
ஸோ அது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப க்ளோஸ் ஆகும்.
கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றா நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அளவு தண்ணி வச்சுக்கோங்க.
என்னோட பையன் இருக்காங்க, அவன் ஒரு பையன் வந்து வெற்றியை சந்தோஷம் நாங்கள் ஒரு 8 வருஷம் 7 வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அவனும் ரொம்ப நெருக்கமான ஒரு தம்பி தான். அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தை ஒர்க் பண்ண சந்தோஷம். நான் உங்கள் யாரையும் விடலை, மறக்கலை.
முக்கியமானது நம்ம இது வணக்கிறதுக்கு, பிரியாணி வணக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசியை வந்து கழுவி ஊற வச்சிடணும்.
உங்களோட நான் நாளைக்கு இந்த படம் நீங்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணீங்க, விஜய் சேதுபதி நித்யாவோட உங்களை சேர்த்துக்கிறேன் நித்யா, விஜய் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்து அவங்க நடிப்பு அப்படி இப்படின்னு பேசுனீங்க.
இது உப்பு வந்து 55 கிராம் தூள் உப்பு தான் போட்டிருக்கோம், சக்தி தான்.
நீங்கள் யாரும் சளைச்சவங்களே இல்லை, ஒரு துளி கூட சளைச்சவங்க இல்லை.
உப்பு 55 கிராம்.
அது மேடை நாகரிகம் சொல்லவே இல்லை. ஒரு ஹீரோ ஹீரோ நடிச்சிட்டு தான் படம் எடுக்குது, அவங்களுக்காக தான் அந்த கதை பின்னப்படுது, சுற்றி இருக்க சப்போர்ட்டிங் கேரக்டர் அவங்களுக்கு அதிகமாக நேரம் செலவாக்கப்பட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் கம்மியாக இருக்கும், ஸ்க்ரீன் டைம் கம்மியாக இருந்தாலும் அந்த கம்மியான நேரத்தில் அந்த கேரக்டரை வந்து எடுத்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறது இருக்கு.
எல்லாம் நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா, இந்த கலருக்கு வந்துருச்சு. நல்லா 5 நிமிஷம் நல்லா 10 நிமிஷம் நல்லா இதானதுக்கப்புறம் லெமன் வந்து அரை லெமனை வந்து நம்ம புளிஞ்சு விட்டுக்கிறோம்.
அதுதான் சூப்பர். இதில் யாருமே சளைச்சவங்க இல்லை. மைனா நீலாம் தாறுமாறுமா வந்து பிரமாதம். தீபாக்கா, நீங்கள் எல்லாருமே சரி, எனக்கு யாரையும் விட்டு வைக்கல. எங்கள் எல்லாரோடும் ஒர்க் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நெக்ஸ்ட் வந்து தயிர் 100 மில்லி,
முக்கியமாக இப்படி ஒரு ஆளை நான் தெரிஞ்சுக்கிட்டதில் எவ்வளோ எவ்வளோ சொல்லுவாங்களே, ஒரு சண்டையில் ஆரம்பித்தா காதல முடியும். நாங்கள் ஒரு 10 15 வருஷம் போட்ட சண்டை காதல் இப்போ தான் மலர்ந்துருக்கு. அது இவரோட நான் தொடர்ந்து பிரயாணம் பண்ண விரும்புகிறேன். அது மிக சிறந்த அனுபவம். இவரோட இருந்ததில் முக்கியமாக சொல்லணும்னா, வித்தியாச ஃபிலிம் ஸ்கூல்லாம் போகாமல் வாழ்க்கையை ரொம்ப அருமையாக புரிஞ்சுக்கிட்டு அதை அருமையாக எடுத்துக்கொண்டு கதைகளையும் படங்களையும் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த மனிதர்.
அது கூட பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை, தக்காளி ரெண்டாவது ஆட் பண்ணிக்கிறோம். அது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கறி வந்து சாஃப்டாக இருக்கிறனால சின்ன இளம் ஆடாக இருக்கங்காட்டிக்கு நான் இதை போட்டிருக்கேன் மட்டனை.
அவருக்குன்னு ஒரு அறம் இருக்குது. அந்த அறத்தோட தான் அந்த படங்களை பண்ணுறாரு. அது எந்த நிகழ்ச்சியும் பண்ணுறாரு.
அதனால் நீங்கள் இதாக இருந்துச்சுன்னா, முத்திர ஆடாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் வணக்கி விட்டு அளவு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த மனுஷன் இந்த மனுஷன் I love you sir. முதலாளி வணக்கம் முதலாளி.
ரொம்ப நன்றி முதலாளி. இவ்வளோ நேரம் நாங்கள் ரொம்ப நேரம் இருந்தாலும் நீங்கள் எல்லா ஈவெண்ட்டும் ரொம்ப அழகாக அரேஞ்ச்
இது நல்லா வெந்துருச்சு. தக்காளி நல்லா இதாயிடுச்சு. அளவு தண்ணி வந்து இந்த கப்பில் வந்து ஒரு 1.5 கப்பு அரிசி இருந்துச்சு, 1 கிலோ அரிசி.
Thank you so much.
அதுக்கு வந்து நான் 2 கப்பு முழுசாக வச்சுட்டு ஒரு அரை கப்புக்கு வந்து நான் 3/4 கப்புக்கு வந்து அரை கப்பு தண்ணி மட்டும் வச்சுட்டேன்.
ரொம்ப அண்ட்
3/4 கப்பு 1.5 கப்பு இருந்துச்சு தண்ணி அரிசி.
எல்லாரும் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த இந்த ஃபங்க்ஷனுக்கு கொடுத்த வரவேற்பு எனக்கு தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் பண்ணணுங்கிற ஆர்வத்தை உங்கள் மூலம் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அரை கப்பு மட்டும் ஊற்றிட்டு 2.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 1/4 கப்பு நான் பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குது, கறியும் நல்லா வெந்துருச்சு.
தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணி நிறைய நல்ல படங்களை நான் பண்ணணுன்ற ஆர்வத்தையும் கொடுங்க. Thanks so much ரொம்ப
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம அரிசி கழுவிட்டு வந்து வச்சுருக்கோம்.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் முதல்ல thanks. இவ்வளவு நேரம் காத்திருந்த ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் முதல்ல எங்கள் ஃபிலிம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஃபேமிலி லான்ச் அப்படிங்கிற ஆடியோ லான்ச் எல்லாருக்குமே தெரியும்.
இந்த கறி எடுத்து காட்டுற பாருங்க,
ஆடியோ லான்ச்சில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் ஆக்கிட்டீங்க எனக்கு தவிர இந்த பிரியாணி விஷயம் நீங்கள் வரும்போதே நினச்சேன், ஆஹா இங்கே அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி ஆக்க போகிறாங்கடா அப்படின்னு.
வெந்துருச்சு. இப்போ போட்டுடலாம். உலை நல்லா காஞ்சிருச்சு.
கண்ணீர் கிடைச்சதா?
நம்ம போட்டுடலாம் அரிசியை.
நிறைய கண்ணீர் கிடைச்சிச்சு, நிறைய கண்ணீர் கிடைச்சிச்சுல, நிறைய கிழிச்சா போடுங்க. நன்றி. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நிறைய இன்டர்வியூ இருக்கு, எல்லாருக்கும் போகணும். முக்கியமாக எங்கள் முதலாளி சத்யஜோதி ஃபிலிம்ஸ். நான் ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் வந்திருக்காங்க, ஜெயச்சந்திரன் ரோஹித் அப்படின்னு. ஸ்கூல் கட் அடிச்சுட்டு போய் மூன்றாம் முறை ஆட்டம் பண்ணியிருந்த படம். அப்புறம் அதே மாதிரி இதையும் பார்த்துருக்கு. சத்தியமாக இந்த பேனரும் இந்த படங்கள்
அரிசி போட்டதுக்கு முக்கிய குறிப்பு, அரிசியை போட்டதுக்கப்புறம் நம்ம ஹையாக வச்சிடக்கூடாது.
உங்கள் படங்களே படம் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு படமாகவே பார்த்தா இந்த நேரத்தில் அடுத்த படம்
நம்ம தம்முக்கு வந்து வடைச்ச ஒரு தோசை சட்டி, வேஸ்ட்டான தோசை சட்டியோ இல்லை வேஸ்ட்டான நான்ஸ்டிக் தவாவோ இருந்துச்சுன்னா கூட நம்ம வச்சுட்டு ஹையாக வச்சிடலாம். ஹையாக வச்சு 20 நிமிஷம் கழித்து அதை ஸ்லோ பண்ணிடணும்.
அப்படின்றாங்க.
சைடில் எல்லாம் புகை வருதான்னு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வெயிட்டாக ஒரு தண்ணி ஒரு குண்டானா கூட நம்ம வச்சுக்கலாம்.
ஏன்னா அவரை பற்றி நீங்கள் வந்து எந்த நேரத்தில் அவர்கிட்ட பேசினாலும் பாராட்டுக்கள் அவங்களை பற்றி அவ்வளோ அவருக்கு அவரை பற்றி அவ்வளோ சொன்னீங்க, அவ்வளோ சொல்லியிருக்கீங்க.
பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டி கொடுக்குறேன். நல்லா கலக்கி விட்டுறலாம். சும்மா சும்மா கரண்டி போட்டோம்னா குழஞ்சி போயிடும். இதை வெந்துருச்சு, முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு.
ப்ரொடியூசர் அவர் சொல்லிட்டாங்களான்னு தெரியல, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இன்னும் 1 2 அரிசியாக இருக்குது. அதுக்கு முன்ன நம்ம தண்ணியை இது
உங்களை நம்பி பெரிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய ஆசை.
தம்மு விட்டுக்கலாம்.
ஒவ்வொரு டைம் உழைச்சிட்டு இருக்கேன்.
அடுப்பு ஸ்லோவில் வச்சாச்சு.
சார், லவ் you sir. என்னுடைய கோட்டை பூரா ஒட்டுமொத்தமாக உங்கள்கிட்ட தான் இறக்கி விட்டேன். ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அண்ணன் எல்லாத்தையும் கலந்த ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சாரி சார்.
இதை இப்படி வச்சுக்கோங்க. ஒரு குண்டாவில் தண்ணி வச்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு காற்று வெளியே போகாது, இது ஆகாது, நல்லா இருக்கும்.
அதே மாதிரி அர்ஜுன் சார், சத்தியமாக
வெந்துருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள்.
எவ்வளோ பெரிய
JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தெரிஞ்சிருந்தாலும் அவர் ஊழியர்கள் போயிட்டாரு.
Original mutton biryani.
ஒரு வார்த்தை வந்து அவங்க அவர் பேசுறத விட அவங்க வந்து எனக்கு அவ்வளோ.
Okay, bye.